என்ன சத்தம்? அது ஒண்ணும் இருக்காதுடி. இருங்க வரேன்.
சின்னமணி, நீ ஆயிரத்தெட்டு காரணம் சொன்னாலும் சர்றா, வயசு பொண்ணு கை நீட்டி அடிச்சது தப்பு. பஞ்சாயத்துல நீ மன்னிப்பு கேட்டே ஆகணும்.
பாவா, தயவு செஞ்சு இந்த விஷயத்துல நீங்க தலையிடாதீங்க. அவ தப்பு பண்ணா அவளை நான் அடிச்சேன். இதுக்காக எவங்கிட்டையும் நான் மன்னிப்பு கேட்க தயாரா இல்ல.
டேய், உன் பிரச்சனையை நீ சொல்லிட்டே இல்ல. இந்த ஊருக்குன்னு ஒரு கட்டுப்பாடு இருக்குது, அதுக்கு நான் கட்டுப்பட்டே தீரணும். உனக்கு பதிலா நான் அடி வாங்குறேன்.
பாவா, இந்த பிரச்சனைய நானே வரக்கூடாதுன்னு முடிவு பண்ண பஞ்சாயத்துக்கு நானே தேடி வந்திருக்கிறேன். உங்களால என்ன செய்ய முடியுமோ அதை செய்யுங்க.
பாத்தீங்களா ஐயா, என் காரை உடைச்சது மட்டும் இல்லாம என் பொண்ணை அடிச்சது மட்டும் இல்லாம என்ன திமிரா பேசுறான்.
நம்ம ஊர் வழக்கப்படி என்ன செய்யணுமோ அதை நீங்க செய்திருங்க. என்னையா நான் சொல்றது?
டேய், முதல்ல அவனை மரத்துல கட்டி வைக்கடா.
இந்த ஊர்ல எவனும் என்னை கட்டி வச்சு அடிக்க முடியாது. நானா அடி வாங்கினா எடுறா கைய.
அவன் தயாராயிட்டான். அவனை யாரு அடிக்கணுங்கிறத நீங்க தான் முடிவு பண்ணணும்.
என் பொண்ணை கை நீட்டி அடிச்சிருக்கான். ம், அதுக்காக என் பொண்ணு கையாலதான் அடி வாங்கணும்.
அம்மா அம்மா, பஞ்சாயத்துல உங்க பொண்ணு சின்னமணியை சவுக்கால அடிச்சிட்டு இருக்கு.
உன் ஆத்திரம் அடங்கிருச்ச. இந்த ஊரே பாக்குற மாதிரி என்னை எப்படி அவமானப்படுத்தணுமோ அதை நீ செஞ்சுட்ட. இதே ஊர் பாக்குற மாதிரி நான் என்ன செய்யணுமோ அதையும் செஞ்சிடறேன். வாடி. ஏய், எங்கடி ஓடுற? என்ன அவமானப்படுத்துற உனக்கு இது ஒரு பாடமா இருக்கு. போடி.
ஒரு பொண்ணுக்கு ஒரு தடவை தான் கழுத்துல தாலி ஏறணும். பொண்ணை பொறுத்த வரைக்கும் உன் வாழ்க்கையில அது நடந்து முடிஞ்சிருச்சு. பலவந்தமாவோ பலாத்காரமாவோ இந்த தாலி என் கழுத்துல நிறுத்தி வைக்க முடியாது. இந்த தாலி எப்போ உன் கழுத்திலே இருக்கணுங்கிறதுக்காக நான் காவலும் இருக்க முடியாது. ஒரு நிமிஷம் நான் சொல்றத பொறுமையா கேளு. அதுக்கப்புறம் இந்த தாலியை கழுத்திலேயே மாட்டிக்கிறதா இல்ல கழட்டி எறியறதாங்கிறத நீயே முடிவு பண்ணிக்க.
ஏய், என் வீட்டுல வந்து சமையல் செய்ய நீ யாரு?
அன்னைக்கு தாலி கட்டினீங்க, இன்னைக்கு அரிசியை தூவி ஆசீர்வாதமும் பண்ணிட்டீங்க.
ஏய், ஏய், இந்த வீட்டுக்குள்ள உன்னை யார்டி வர சொன்னது?
எப்ப நீங்க என்ன தொட்டு தாலி கட்டினீங்களோ அந்த நிமிஷத்துல இருந்து இந்த வீட்டுக்குள்ள வர்றதுக்கு எனக்கு உரிமை இருக்கு.
ஓஹோ, அப்படியா? இப்ப சொல்றேன் கேட்டுக்க. உனக்கு தாலி கட்டினது உன் கூட குடும்பம் நடத்துறதுக்காக இல்ல, உன் திமிர அடக்கிறதுக்காக.
இல்லைங்க, நீங்க நினைக்கிற மாதிரி.
போடி.
சின்னமணி, எழுந்திரு. எதுக்காகடா அந்த பொண்ணு வெளியில போகணும்? எதுக்காக அந்த பொண்ணு வெளியில போகணும்னு கேக்குறேன். நீ பழி வாங்கணுன்றதுக்காக ஊரறிய பத்து பேர் எதிர்க்க தாலி கட்டி தாலி கட்டின பாவத்துக்காக வீடேறி வந்து அடுப்பத்து வச்சிருக்க. நீ புஞ்சாதியா ஏத்துக்கிறியோ இல்லையோ, நான் மருமகளா ஏத்துக்க முடிவு பண்ணிட்டேன். நீ உள்ள போமா.
சரி மாமா,
நன்றி பாவா. எனக்கு கோவம் வர்றதுக்குள்ளே அவளை வெளியே போக சொல்லுங்க.
ஏய், அந்த பொண்ணு இங்கதான் இருக்கும். அவளை வெளியில போக சொல்றதா இருந்தா என்னையும் சேர்த்து வெளியில அனுப்பு.
அப்படின்னா என்ன அர்த்தம்?
புரியலையா அவனுக்கு?
நீங்க எல்லாரும் ஒண்ணு சேர்ந்துருவீங்க, எல்லாரும் ஒன்னா இருப்பீங்க. அதுக்கப்புறம் என்ன, சின்ன மணியா பைத்தியக்கார மாதிரி வெளியே போயிட வேண்டியதா. பாவா, நடு வீட்டுல நின்னு வயிறறிஞ்சு சொல்றேன், இருபது வருஷமா உங்க காலையை சுத்திக்கிட்டு வந்தேன்னா இந்த வீட்டை விட்டு வெளியே போகணும். அஞ்சு நிமிஷத்துக்கு முன்னாடி வந்தவ இவ இந்த வீட்டுக்குள்ள இருக்கணும். நல்லா இருங்க பாவா, நல்லா இருங்க. மறந்துட்டீங்களா பாவா? மறந்துட்டீங்களா பாவா? இந்த ஊரே பாக்குற மாதிரி சவக்கால் அடிச்சு என் தோலை உரிச்ச இவன் இந்த வீட்டுக்குள்ள இருக்கணும். உங்க தோள் மேலே வளர்ந்தா வெளியே போகணும். வெளியே போகணும்.
ஏய்,
என்ன பாவா, மேல போய் படுக்க போறேன்.
எங்கடா போற? அந்த பொண்ணு மாடியில படுத்திருக்கா, நீ உள்ள போய் படுற.
மாடி வரைக்கும் போக ஆரம்பிச்சாடா? நாளைக்கு கவனிச்சு. பாவா பாவா பாவா, எதுக்காக கதவை சாத்துறீங்க? பாவா கதவை திறங்க. எந்திரி மேடம், எதுக்கு காலில் விழுந்த?
உங்ககிட்ட ஆசீர்வாதம் வாங்குறதுக்கு.
இதெல்லாம் ஓயர் படா
இல்ல, நம்ம பண்பாடு.
பணத்துமுறா?
இப்ப இல்ல,
இத நான் நம்பணுமா?
நான் அதுக்காக சொல்லல.
கொஞ்சம் கூட உனக்கு வெக்கமா இல்ல?
தாலி கட்டின புருஷனுக்கு முன்னால பொண்டாட்டி எதுக்காக வெக்க பண்ணும்?
அடிச்சு பல்லுகள் எல்லாம் கலட்டிடுவேன், அது உனக்கு தெரியுமா?
நீங்க அடிச்சே கொன்னாலும் நான் இங்கிருந்து போக மாட்டேன். அது உங்களுக்கு தெரியுமா?
இதுதான் உன் முடிவா?
இல்ல, ஆரம்பம்.
உன் ஆரம்பம் இப்படி இருக்க கூடாது.
என்னடா
கதவை திறங்க.
பேசாம உள்ளே படுறா, கதவை திறக்க முடியாது.
நான் உயிரோட இருக்கணும்னா கதவை திறங்க.
டேய், அந்த பொண்ணுக்கு ஒண்ணும் தெரியாதுடா, பாவம்டா. டேய், சுத்த பைத்தியக்காரனா இருக்கிறேடா. நம்ம வீடு தேடி வந்த பொண்ணை வீதியில நிக்க வச்சிருக்கிறீங்க. அவன் கிடக்குறான், நீ வாமா உள்ள வாமா.
ஏய் நில்லு. அவர் பேச்ச கேட்கறதா இருந்தா உள்ள போ, என் பேச்ச கேட்கறதா இருந்தா அங்க போய் நில்லு.
நான் ஏன் அவரை பேச்ச கேட்கணும்?
டேய் சின்னமணி, சின்னமணி, டேய் நில்லுடா, பாவண்டா. அந்த பொண்ணை வெளியில நிக்க வைக்காத, உள்ள கூப்பிடுறா சின்னமணி. கண்ணு இல்ல, கூப்பிடுறா.
மாமா, நான் ஏற்கனவே மண்டை காய்ச்சி போயிருக்கேன். ஆமா, பேசாம போங்க.